அண்மையில் நடந்த போர் களத்தில் ஈரான் அனுப்பிய ஒரு பாரிய ஏவுகணை ஒன்று இஸ்ரேல் மண்ணில் வீழ்ந்து கிடப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த ஏவுகணை செயலிழக்கப்பட்டு இஸ்ரேலில் சாக்கடல் அருகே வீழ்ந்தது. அந்த வீழ்ந்திருக்கும் அந்த ஏவுகணை மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் அது முறியடிக்கப்பட்டு வீழ்ந்து கிடக்கும் காட்சியை பார்க்கிறீர்கள். இதை அவர்கள் ஆராய்ச்சி செய்து இது எந்த தயாரிப்பு என்பதை அவர்கள் கண்டுபிடித்து அதற்கு மாற்று மருந்து தயாரிப்பார்கள். இதுதான் யுத்த யுக்தி என்று அழைப்பார்கள்.